பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். நம்மளுக்கு பொதுவா இந்த ஜோதிடத்துல ஏழாம் இடம் கலத்திர பாவகம்னு சொல்லிடுறோம். ஸோ ஏழாம் இடம் கலத்திரம்னா கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். ஏழாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது, பாவகிரகங்களின் பார்வை இருக்கக்கூடாது. பொருத்தம் பார்க்கும்போது ஏழாம் இடம் நல்ல அஷ்டவர்க்க பரல் வரணும். எல்லா கணக்கும் பார்க்கிறோம். சில பேருக்கு ஒரு சந்தேகம் வந்துருது, ஏழாம் இடமும் சுக்கிரனும் ஒன்றாக இருந்தால் நலமா இல்லை கெடுதலா? ஏழாம் இடம் வந்து கலத்திரகாரகன். அதே மாதிரி சுக்கிரன் இரு அங்க இருந்தாருன்னா காரகோ பாவ நாசின்னு தோஷம் ஏற்படுத்தும்னு ஒரு சிலர் கூறுகின்றார்கள். அதாவது அந்த வகையான திருமணம் வந்து பாத்தீங்கன்னா பிரிவை பிற்காலத்தில் உண்டாக்கும் அப்படிங்கிறது ஒரு சாராருடைய கருத்து. இது வந்து எல்லா ஜாதகத்துக்கும் அப்படியே அப்ளை பண்ண முடியாது. விதின்னு ஒண்ணு இருந்தா விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்கும். ஆகையினால ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறாரு, அந்த சுக்கிரன் ஆட்சியில இருக்காரு, துலா ராசியில இருக்காரு, இல்லைன்னா ரிஷப ராசியில இருக்காரு, இல்ல உச்சமாக மீனத்திலே இருக்கிறார் என்றால் இந்த காரகோபாவ நாஸ்தி தோஷமெல்லாம் வரவே வராது. அப்புறம் அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுக்கு வந்து அந்த ஜாதகனுடைய குரு அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக பார்த்தாலும் அந்த தோஷம் அடிபட்டு போயிரும். அதே போலதான் இந்த ஏழில் உள்ள சுக்கிரனுடைய தசா புத்தி நடப்புக்கு வரல, அதாவது இல்ல பிறக்கும் போதே பாதி செல்லுபடியாகி பிகினிங்லேயே இந்த சுக்கிர தசை முடிஞ்சு போச்சுன்னாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டிய இல்லை. இல்ல அவருக்கு சுக்கிர திசையே ஒரு ஐம்பது வயசுக்கு மேலதான் வருது அப்படின்னாலும் அந்த திசை வரும் அப்படிங்கறதுனால ஐம்பது வயசுக்கு மேல வருது, அறுபது வயசுல வருதுன்னாலும் இந்த காரகோபாவ நாஸ்தி பிரச்சனை இல்லை. அதனால ஏழுல சுக்கிரன் இருந்தால் காரகோபாவ நாஸ்தின்னு பொதுப்படையாக எல்லோரும் ஒரு கருத்து எடுத்து வருத்தப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏழுல சுக்கிரன் உச்சமா ஆட்சியில இருந்தாருன்னா வரக்கூடிய அந்த மனைவி அவருக்கு நல்ல அழகியாக இருப்பாள், நல்ல குணவதியாக இருப்பாள். அது ஒரு கருத்து. ஆகையினால பொதுப்படையாக காரகோபாவனாஸ்தின்னு அரைகுறையா ஏதோ தெரிஞ்சிட்டு அதுபடி யாரும் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அந்த சுக்கிரன் எப்படி இருக்கின்றார், ஆட்சியா உச்சமா இல்ல குரு பார்வை இருக்குதா, இத ஏற்கனவே இப்போ குரு சுக்கிர தசை முடிஞ்சிருச்சா இல்ல ஐம்பதுக்கு மேல வருதாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு முடிவெடுங்க என்று கூறி அந்த இதை வந்து ஒரு கண்மூடித்தனமாக நம்பி அதனால தவறான முடிவு அல்லது அவசர முடிவு எதையும் எடுத்து எந்த ஜாதகத்தையும் என்ன சொல்றது ரிஜெக்ட் பண்ண வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.